தமிழக திரை உலகில் எப்பொழுதுமே பரபரப்புக்கும் இதுக்கும் பஞ்சமே இருக்காது. பரபரப்பான விஷயங்கள் நிறைய, பெரிய பெரிய அதாவது நடிகர்கள், சூப்பர் ஸ்டார் என்று சொல்லப்படக்கூடிய நடிகர்கள் படம் வெளிவரும் பொழுதெல்லாம் இந்த ரசிகர்கள் கூட்டம் செய்யும் அலப்பறைகளுக்கு அளவே அளவே இருக்காது என்பது பல தடவை நாம் பார்த்திருக்கிறோம். இப்பவும் ஒரு உச்ச நடிகரின் படம் வெளிவந்திருக்கிறது. பாலாபிஷேகம் நடத்துகிறார்கள், தேனாபிஷேகம் நடத்துகிறார்கள். எத்தனையோ வறிய குழந்தைகள் பால் உணவு இன்றி தவித்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் இந்த ரஜினி அவர்களின் கட்டவுட்டுக்கும் பேனருக்கும் பால் அபிஷேகம் செய்து, பால் அபிஷேகம் செய்து வீணடித்துக் கொண்டிருக்கிறார்கள். சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். நம்முடைய இந்த காணொலி ஒரு திரை விமர்சனமாக எடுத்துக்கொள்ளலாம். கூலி என்ற ஒரு படம் மிகவும் நேற்று தான் வந்திருக்கிறது. மிகவும் எதிர்பார்ப்போடு சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் வெளிவந்திருக்கிற படம். சன் பிக்சர்ஸ் என்றாலே கோடிகளை கொட்டி குவித்து பிரம்மாண்டங்களை உருவாக்கி விளம்பரங்களையும் பல அந்த ப்ரொமோஷன் வேலைகள் என்று சொல்கிறார்களே, இதையெல்லாம் மிகவும் தெளிவாக விளம்பரப்படுத்தி போட்ட முதலை எடுத்துக்கொள்வாங்க. எப்படின்னா எடுத்துருவாங்க. மிகவும் அதாவது படம் நல்ல படமோ நல்லா இல்லாத படமோ அதெல்லாம் அவங்களுக்கு ஒன்றும் இல்லை. படத்தை வெளியிட்டு எப்படியாவது இந்த பணத்தை அள்ளி விடுவார்கள். அதில் சன் பிக்சர்ஸ்காரர்கள் மிகவும் கைதேர்ந்தவர்கள். அந்த வகையில் நம்முடைய லோகேஷ் கனகராஜ் என்ற ஒரு இயக்குனர், உண்மையிலேயே அருமையான இயக்குனர் தான் அவர். அவருடைய முந்தைய படங்கள் நீங்கள் 2017 வந்து மாநகரம் என்ற ஒரு படம் வெளிவந்தது. அவருக்கு ஒரு அடையாளத்தை தந்தது. அதற்கு முன்னால அவியல் அப்படிங்கிற ஒரு சின்ன குறும்படம் வந்தது. இந்த மாநகரம் படம் வந்து லோகேஷ் கனகராஜுக்கு மிகுந்த ஒரு வரவேற்பை பெற்று தந்த படம். அதுக்கப்புறம் தான் அவர் அடுத்தால தான் கைதி படத்தை இயக்கினார். அதுக்கு கைதி படமும் நம்ம கார்த்தி நடித்த கைதி படம் மிகவும் ஒரு வித்தியாசமான கதைக்களம் அமைப்பு, அந்த கதைக்களம், அந்த இசை, அந்த ஒளிப்பதிவு எல்லாம் வந்து மிக பிரம்மாண்டமாக இருந்தது. அது அது அவருக்கு நல்ல பெயரை கொடுத்தது. அதுக்கப்புறம் விக்ரம் என்று கமல் நடித்த படம் வந்தது. விஜய் சேதுபதி விஜய் இணைந்து மாஸ்டர் படம் வெளிவந்தது. அப்புறம் லியோ படம் வந்தது. நல்ல அதாவது மிகப்பெரிய நடிகர்கள் அவரை வைத்து படம் எடுக்கக்கூடிய அளவில் இந்த லோகேஷ் கனகராஜ் மிகப்பெரிய இடத்திற்கு வந்தார். இப்பொழுது ரஜினியை வைத்து உச்ச நட்சத்திரம் சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கப்படும் ரஜினி அவர்களை வைத்து கூலி என்ற படத்தை கொடுத்திருக்கிறார்கள். கூலி என்று பெயருக்கு எந்த விதமான சம்பந்தமும் அதில் இல்லாத ஒரு நிலைதான் அந்த படத்தில் இருக்கிறது. அனிருத் அவர்கள் இசையமைத்திருக்கிறார்கள். பல்வேறு நடிகர்கள், பல்வேறு மாநிலங்களில் உள்ள நடிகர்கள். இப்பொழுது ரஜினி அவர்களை எடுத்துக்கொண்டு இங்கே ரஜினி அவர்கள், ஆந்திராவிலிருந்து நாகார்ஜுனா அவர்கள், கர்நாடகாவிலிருந்து உபேந்திரா அவர்கள், மலையாளத்திலிருந்து சௌபின் சாகிர் அவர்கள், அதன் பின்பாக நம்ம பாலிவுட், நம்ம மும்பை திரையுலகத்திலிருந்து அமீர்கான் அவர்கள், இப்படி பல்வேறு உச்ச நட்சத்திர நடிகர்கள் இருப்பார்களே, பெயர் அந்தந்த மாநிலங்களில் பெயர் வாங்கிய நடிகர்களை வைத்து இது ஒரு பேன் இந்தியா திரைப்படம் என்ற வகையில் மிகவும் ஒரு பெரிய அளவில் பிரம்மாண்டமான பட்ஜெட்டில் தயாரித்திருக்கிறார்கள். ஆனால் என்னமோ கதை மனதில் சிறிதளவும் ஓட்டவில்லை என்பதுதான் உண்மை. அந்த கதையில் பிரம்மாண்டங்களையும் மிகப்பெரிய சத்தங்களையும் தான் நாம் கேட்டுக்கொண்டிருக்கோம். அந்த தியேட்டரில் உள்ளே நுழைந்திலிருந்து வெளிவரும் வரைக்கும் அந்த காது செவிடாகும் வரையில் சத்தம் தான் நமக்கு கேட்கிறது. லோகேஷ் கனகராஜ் அவர்கள் கோவை மாநகரத்து கோவையில் பிறந்து அங்கே படித்து வங்கி பணியில் இருந்து தான் இந்த திரைத்துறைக்கு வந்திருக்கிறார். ஏனோ தெரியவில்லை, அவருடைய அனைத்து படங்களிலும் வெட்டு, குத்து, கொலை என்ற கலாச்சாரங்கள் அதிகமாக இருக்கிறது. துப்பாக்கி சூடு, வெட்டு, குத்து, கொலை, வன்முறை, மொத்தத்தில் வன்முறை. அதாவது அவர் வன்முறையை நம்பிதான் படம் எடுக்கிறார் என்று நினைக்க தோணுகிறது. லியோ படமும் அப்படிதான், மாஸ்டர் படமும் அப்படிதான், கைதி படமும் அப்படிதான், விக்ரம் படம் அப்படிதான், இப்போ கூலி படமும் அப்படிதான் வந்திருக்குது. மொத்தத்தில் அந்த ஒரு படத்தில் எடுத்துக்கொண்டால் எத்தனை நபர்களை கொன்று குவிக்கிறார்கள் என்று அளவே இல்லாத அளவிற்கு மிகவும் ஒரு வித்தியாசமான ஒரு முகத்தை காட்டி நிற்கிறது. நம்மெல்லாம் நிறைய குணச்சித்திர படங்கள் நிறைய இப்ப வந்துட்டே இருக்கு. இப்ப இடையில வந்தா கூட டூரிஸ்ட் ஃபேமிலி படம் வந்திருக்கிறது, அதுக்கு முன்னால பார்க்கிங் ஒரு படம் வந்தது, அதுக்கு முன்னால இறுகப்பற்றுன்னு ஒரு படம் வந்தது. இதெல்லாம் எப்படி, அப்புறம் குடும்பஸ்தன் ஒரு படம், தலைவன் தலைவி படம் வந்தது. எல்லாமே வந்து கதையை நம்பி படம் எடுத்தார்கள் இயக்குனர். அந்த படங்கள் எல்லாம் கதையை நம்பி எடுக்கப்பட்ட படங்கள், மிக சின்ன நடிகர்களை வைத்து எடுக்கப்பட்ட படங்கள், அருமையான ஓடிச்சு. அதாவது மக்கள் ரசித்தார்கள். ஆனால் இந்த என்னமோ இந்த கூலி படத்தை நாம் ரசிக்கக்கூடிய ஒரு சூழல் இல்லை. கதையிலும் நிறைய குளறுபடிகள், அவருடைய பிளாஷ்பேக் கதைகள் முழுமையாக சொல்லப்படவில்லை. சத்யராஜை அந்த இடத்தில் போட்டு மிகவும் வீணடித்திருக்கிறார்கள். நடிகர் சத்யராஜ் மிக திறமையான நடிகர். அமைதிப்படை சத்யராஜ் என்பவர் சாதாரண ஆளா? அவரை ரஜினியின் நண்பர் என்ற போர்வையில் போட்டு அங்கே முழுமையாக அவரை வீணடித்திருக்கிறார்கள். ரஜினிக்கும் அவருக்கும் உள்ள உறவை தெளிவாக சொல்லவில்லை. இது ஒரு புறம் இருந்தாலும் அவர் ரஜினி ஏதோ வெளிநாட்டு வேலை பார்த்தது போல எல்லாமே வாயினால் சொல்கிற கதையாகவே சொல்லி முடித்து விட்டார்கள். கிட்டத்தட்ட 3 படங்களுக்கு உள்ள கதையை ஒரே படத்தில் அடக்கியது போல் இருக்கிறது. இரண்டாவது, ஒன்றுக்கு ஒன்று சம்பந்தமில்லாத ஒவ்வொரு காட்சிகளையும் இயக்குனர் வந்து அடுத்தடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று திணறுவது ஒவ்வொரு காட்சியிலும் தெரிகிறது. ஏனென்றால் மிகப்பெரிய உச்ச நட்சத்திரங்கள் அவ்வளவு வைத்தையும் ஒன்று இணைச்சாச்சு. இந்த உச்ச நட்சத்திரங்களை வைத்துக் கொண்டு நாம் என்ன செய்ய வேண்டும்? அதாவது இப்பொழுதெல்லாம் படம் எடுக்கிறவங்க வந்து கதையை நம்பி வரல, பணத்தை நம்பி தான் வராங்க. ஒரு படம் இது 500 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் எடுக்க போகிறோம் என்று விளம்பரப்படுத்தி விட்டு தான் அதன் பின்புதான் கதையை தேடுகிறார்கள் என்பது தெளிவாக தெரிகிறது. ஒவ்வொரு காட்சியிலும் இசை காதை குத்தி கிழிக்கிறது. அனிருத்தின் இசை குத்தி உண்மையிலேயே காதுகளை செவிடாக்குகிற தன்மையில் இருக்கிறது. சண்டை காட்சிகள் என்ற போர்வையில் மிகவும் ஒரு வன்முறை காட்சிகளை, அந்த படம் முழுக்க வன்முறை காட்சிகள் தான். நல்ல ஒரு நடிகரான தெலுங்கு நடிகர் நாகார்ஜுன் அவர்கள், நீங்க யோசித்து பாருங்கள், எவ்வளவு ஒரு திறமையான நடிகர், அதாவது சாஃப்டான கேரக்டர்ஸ் அதெல்லாம் வந்து அவர் பண்ணக்கூடிய மிக ரொம்ப நல்லா இருக்கும். அவ்வளவு படங்கள் பண்ணியிருக்கிறாரு. அவரை இந்த படத்தில் வில்லனாக வீணெடுத்திருக்கிறார்கள். சௌபின் சாகிர் என்கிற மலையாள நடிகரை மஞ்சுமல் பாய்ஸ் படத்தில் அவருடைய நடிப்பு எவ்வளவு பிரமாண்டமாக பேசப்பட்டது. அவரையும் இங்கே கோமாளி போன்ற ஒரு வில்லனாக காட்டி இங்கே வீணடித்திருக்கிறார்கள். அமீர்கான் வருவது வந்து எதற்காக வருகிறார், என்ன செய்ய போகிறார் என்று தெரியாத அளவிற்கு ஒரு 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 தோற்றம் அங்கே இருக்கிறது. உபேந்திராவை மிக ஒரு ஒரு பிரம்மாண்டமான பிம்பமாக அவர் இருக்கிற அறையெல்லாம் காமித்து விட்டு கடைசியில் அவரை வந்து ஒரு சாதாரண ஒரு அடியால் போலதான் அவரை பயன்படுத்தி இருக்கிறார்கள். இது போல இவ்வளவு நடிகர்களை வைத்து நீங்கள் இயக்கி இருக்கிறீர்கள். சத்யராஜையும் வந்து அந்த அந்த கதாபாத்திரத்தில் சத்யராஜ் நடிக்க வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. அது மட்டுமல்ல, அவர்கள் செய்கின்ற அந்த தொழிலில் ஒரு அந்த ஈமக்கிரியைகள், அதாவது உடலை எரிக்கக்கூடிய ஒரு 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 இருக்கை, இந்த இருக்கையை அந்த இவ்வளவு பெரிய வில்லன், இவ்வளவு ஆட்களை அடித்துக் கொள்ளக்கூடியவர்கள், இவ்வளவு வன்முறையை வெறியாட்டம் பண்ணக்கூடியவர்கள், இதற்காகவா சத்யராஜை அழைத்து கொண்டு இந்த இருக்கையை தயாரிக்க வேண்டும், இந்த இருக்கையை பயன்படுத்தி அவர்களுக்குள் அந்த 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 ஒவ்வொரு இறந்து போன மனிதர்களை எரிக்க வேண்டும், அதில் வைத்து எரிக்க வேண்டும். இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சாதாரண எந்த மனிதனாலையும் இதை வந்து உள்வாங்க முடியவில்லை. ஏதோ கடமைக்காக நாம் உட்கார்ந்து படம் பார்த்திருக்கிறோம், ரஜினி படம் என்ற ரீதியில் தான் அந்த படம் செல்கிறது. ரஜினியை சொல்ல போனால் வீணடித்திருக்கிறார்கள். ஏனென்றால் அவருக்கு இதை விடவும் ஒரு நல்ல வலுவான கதையை கொடுத்திருக்கிறாராம். ஏனென்றால் 70 வயதை தாண்டிய அந்த உச்ச நடிகர் இன்றும் அவருடைய உணர்ச்சிபூர்வமான நடிப்பினால், ஸ்டைல், அந்த நடிப்பினால் ரசிகர்களை கட்டி போட்டிருக்கிறார்கள் என்றால் இன்னும் கதையம்சம் கூட உள்ள படங்களில் அவரை நடிக்க வைத்து பார்த்திருக்கலாம். லோகேஷ் கனகராஜுக்கு என்ன கதை பஞ்சமோ என்ன தெரியவில்லை. கூலி படத்தில் ரஜினிகாந்தை மிகவும் வீணடித்திருக்கிறார்கள். ரஜினிகாந்தை மட்டுமல்ல, மற்ற அனைவரின் அனைத்து நடிகர்களுக்கும் சரியான வாய்ப்பு இல்லை என்றே சொல்லலாம். அதுபோக இவ்வளவு திறமை வாய்ந்த நடிகர்களை, இவ்வளவு பிரம்மாண்டங்களை நம்பி இருக்கும் இவர் வேறு வழி இல்லாமல் ஒரு குத்துப்பாட்டையும் அங்கே வைத்து வீணடித்திருக்கிறார். அந்த படத்திற்கும் அந்த குத்துப்பாட்டிற்கும் சம்பந்தமும் இல்லை, தேவையும் இல்லை என்ற ரீதியில் அது செல்கிறது. பல்வேறு விஷயங்களில் ரஜினிகாந்த் என்ற நடிகரின் பிளாஷ்பேக் காட்டப்படவில்லை சரியாக. சத்யராஜுக்கும் அவருக்கும் உள்ள உறவு காட்டப்படவில்லை. சுருதிகாசன் நடித்திருக்கிறார். சுருதிகாசனுக்கும் அவரும் மகள் என்று கதையில் கடைசி கட்டத்தில் வருகிறது. ஆனால் கடைசியில் பிரியும் பொழுது அந்த சுருதிகாசன் ரஜினியை பார்த்து, நான் உங்களை அங்கிள் என்று கூப்பிடவா என்று கேட்கிறார். இல்லையம்மா, அப்பா என்று நீ அழைத்துக்கொள் என்று சொன்னால் கூட அது நன்றாக இருந்திருக்கும். ஆனால் அதுவும் அந்த இடத்தில் அவர் ரஜினி சிரித்து விட்டே செல்வது அந்த அவ்வளவு அவ்வளவு ஒரு வேகத்தோடு, அவ்வளவு ஒரு எதிர்பார்ப்போடு, ஒரு தனியாக ஒரு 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 தொலைபேசியையே வேறு எந்த நபரும் பயன்படுத்தாத அளவிற்கு அதை வைத்து அந்த அந்த தொலைபேசியில் வரும் அழைப்புக்காக காத்திருக்கும் ஒருவர் கடைசி கட்டத்தில் இந்த அழைப்பு வந்த பிறகு அந்த இவ்வளவு எதிர்பார்ப்புகளை பிரம்மாண்டங்களை பில்டப் பண்ணி கடைசியில இவ்வளவுதானா ஆச்சு அப்படிங்கிற லெவல்ல அது ஆயிட்டது. அது மட்டும் இல்ல, தேவையில்லாம துப்பாக்கி சூடு சம்பவங்கள், கொலைகள் எல்லாம் தேவையில்லாத சம்பவங்கள் நிறைய இருக்கிறது. படம் மொத்தத்தில் அதாவது காலி பானை, கூலி என்பது காலி பானை, சத்தத்தை எழுப்புகிறது, ஆனால் பானையில் ஒன்றுமில்லை என்பதுதான் உண்மை. நன்றி, வணக்கம்.